வணக்கம். இந்த வீடியோவில் seppankizhangu இலையை செய்து ஒரு சுவையான பருப்பு உசிலி செய்யலாம். சேப்பங்கிழங்கை தொட்டியில் கூட வளர வைக்கலாம். மார்க்கெட்லேயும் seppankizhangu இலை கிடைக்கிது. பருப்பு உசிலி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பயத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேவையான வத்த மிளகா. துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் பயத்தம்பருப்பு, இது நாலுத்தையும் ஒன்றா போட்டுட்டு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு அலசு அலசிட்டு அப்புறம் ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் வந்து ஊற வச்சிடணும். திடீர்னு செய்யணும்னு நினச்சேன்னா கடல மாவை கரைச்சி கூட இதே மெத்தடில் செய்யலாம். ஊற வச்ச எல்லா பருப்பையும் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் ரவா பதத்துக்கு அரைச்சா நல்லாயிருக்கும். அரைக்கிறப்ப உப்பும் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இதில் பெருங்காய பொடியை போடணும். பெருங்காய பொடியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டோன்னா டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கலந்துக்கலாம். உப்பு பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி வச்சுக்கணும். seppankizhangu இலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பெரிய பெரிய காம்பு இருக்கும்ல, அதை மட்டும் எடுத்துடணும். பெரிய காம்பு இருந்ததுன்னா ரோல் செய்ய முடியாது. வெத்தலையில் காம்பு எடுக்கிறாப்புல இந்த காம்பை வந்து பாதியாக குறைச்சிடணும். ஒரு சமமான பிளேட்டில் வச்சுட்டு இப்போ அரைச்சி வச்ச விழுதை எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் செஞ்சிடணும். உங்களால் எவ்வளோ மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அப்படி ஸ்ப்ரெட் செஞ்சிடணும். எல்லாத்துலேயும் அந்த இலையில போட்டுட்டு இன்னொரு இலையை எடுத்து அது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலேயும் இந்த விழுதை எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் செஞ்சிடணும். ஸ்ப்ரெட் பண்ணதை இதுமாரி ரோல் செஞ்சு வச்சிடணும். ஒரு இட்லி பானையில் கீழே தண்ணியை விட்டுட்டு இப்படி ரோல் செஞ்சதை வச்சதை எடுத்து வச்சிடணும். இட்லி பானை சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணி கூட வேக வைக்கலாம். இட்லி பானையில் போட்டுட்டு ஒரு மூடியை போட்டு வேக விடணும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தேன்னா இலையெல்லாம் வெந்து பார்க்கான்னு கூட செக் பண்ணி பார்க்கலாம். இலை வெந்துடுச்சுன்னா அந்த க்ரீன் கலர் வந்து கொஞ்சம் மாறும். அப்படி க்ரீன் கலர் மாறினதுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ திறந்து பார்த்தேன்னா நல்லா வெந்துடுச்சு. நல்லா கலர் மாறி அந்த இலையிலனா வேர்த்து விட்டு வந்துருச்சு. அதை கீழே எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுட்டு அப்படியே கட் பண்ணணும்.
ஒரு வாணலியில் எண்ணெயை விட்டுட்டு கடுகு போடணும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கட் செஞ்சு வச்ச இந்த எல்லா பீஸையும் இதில் போட்டணும். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடணும். கட் பண்ணுறப்ப லேயர் லேயராக வரும். நான் ஒரே கையால் கட் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்ததுனால கொஞ்சம் இது வந்து விண்டு போயிருக்கு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இப்படி ரோஸ்ட்டு செய்யணும். ரெண்டு பக்கமும் ரோஸ்ட்டு செஞ்சதுக்கப்புறம் தேங்காய் துருவின தேங்காய் வந்து இதில் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக அப்படியே பெரட்டி விட்டு அப்படியே கலந்து விட்டுடணும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். வெத்த குழம்பு இல்லைன்னா ரச சாதத்துக்கு இதை தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷை ட்ரை செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.